இதெல்லாம் சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. என் கூட வரங்க வாங்கடா.
என்னடா இப்படி சொத்து போயிடுச்சு?
இல்லைடா, என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
தம்பி, நான் சொன்னதை பற்றி ஏதாவது யோசனை பண்ணியா?
சொல்லுங்கப்பா. இல்லைப்பா, இனிமே என்னால் இங்கே இருக்க முடியாது. நான் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை இங்கே கிடைக்காதுப்பா. கூலி வேலையை தவிர வேறு என்னப்பா வேலை கிடைக்கும் இந்த கிராமத்தில்? நானும் என் ஃப்ரெண்டும் முடிவு பண்ணிட்டேன்ப்பா, சென்னைக்கு போயிட்டு வேலை தேடுறதா முடிவு பண்ணியிருக்கோம். என்னை இங்கே இருக்க சொல்லி கட்டாயப்படுத்தாதீங்கப்பா.
நீ படித்து சம்பாரிச்சு போடணும்னு படிக்க வைக்கல. படிப்பு உனக்கு ஒரு கௌரவமாக இருக்குமேன்னு தான் படிக்க வச்சேன். நம்மகிட்ட இருக்க தோட்டம் துறவு எல்லாம் ஒரு 15 ஏக்கர் சம்பாதிச்சாவே 2 தலைமுறைக்கு சாப்பிடலாம். நீ அங்கே போய் சம்பாதிச்சு சாப்பிடணும்னு ஒன்றும் தலையெழுத்து இல்லைப்பா.
பா, படிக்கிறது மட்டும் கௌரவம் இல்லைப்பா. படித்த படிப்புக்கு ஏற்ற வேலைக்கு போகிறதும் ஒரு கௌரவம் தான். ஐஏஎஸ் படிச்சுட்டு கலெக்டர் வேலைக்கு போகலான்னா மரியாதை கிடையாது. அதே மாதிரி எம்பிபிஎஸ் படிச்சுட்டு டாக்டர் வேலைக்கு போகலான்னா மரியாதை கிடையாது. நம்ம படித்த படிப்புக்கு ஏற்ற வேலைக்கு போகலன்னா அந்த படிப்பே பாழாக போயிடும்ப்பா.
நம்ம கிட்ட கிடக்கிற இடத்துல விவசாயம் பண்ணால் 10 ஊருக்கு சாப்பாடு போடலாம். விவசாயத்தை நான் உனக்கு சொல்லித்தரேன். இதை விட்டுட்டு சீமைக்கு போய் நீ வேலை செய்ய போறேன்னு சொல்ற. சொன்னா கேளுடா.
நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்க போகிறது கிடையாது. நீங்கள் சேர்த்து வச்சிருக்க சொத்து எதுவும் எனக்கு தேவையில்லை. நான் சொந்த காலில் நின்று சம்பாதிக்க போகிறேன். என் மனசுக்கு பிடிச்ச வேலையை செய்ய போகிறேன். நாளைக்கு என் ஃப்ரெண்டு கூட நான் சென்னைக்கு போக தான் போகிறேன். நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க.
டேய் இல்லடா, நான் சொன்னதை கேளுடா.
ஐயா, அவங்க யார் நல்லது கெட்டது சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க ஐயா. அவங்க போக்கில் தான் அவங்க போவாங்க. விடுங்க ஐயா.
இல்லை மாணிக்கம், உன்னோட அம்மா விட்டுட்டு போய் 20 வருஷம் ஆகுது.
இவனை விட்டா எனக்கு யாரும் இல்லைன்னா பாசத்தை கொட்டி அவனை நான் வளர்த்தேன். இவனை விட்டா எனக்கு யார் இருக்கிறா? இப்போ வேலையை காரணம் காட்டி வெளியில் போகிறேன்னு சொல்கிறான். அப்புறம் வேலை செட்டில் ஆகிட்டுன்னு அங்கேயே செட்டில் ஆகிடுவோம்பான். இங்கே தனியாக நான் கஷ்டப்படணும். என்ன பண்ணுறதுன்னா?
ஏய் என்னடா அதோ வரம் தோ வரம் சொல்லிட்டு அரை மணி நேரம் கழிச்சு வர. ஐயோ
வரடா வரடா வந்துட்டேன்டா.
வா, ஏன்டா மச்சான் அவ்வளோ லேட்டு?
அட போடா, எங்கள் அப்பன் தொல்லை தாங்க முடியலடா. மாட்டுக்கு தண்ணியை காட்டு, வைக்கல போட்டு போன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுறான்டா.
உங்க அப்பாவாமா?
ஆமாண்டா, முதல்ல இந்த ஊரை விட்டு கிளம்பணும்டா. இல்லைன்னா நம்மளை மாடு மேய்க்க விட்டுறணும் போல இருக்கு.
எங்க அப்பாவும் அப்படிதான்டா, வீட்டை பாரு விவசாயத்தை பாருன்னு ஒரே டார்ச்சரு.
என்னடா உங்க போகுமா?
அவர்கிட்ட பேசி மீண்டு வரத்துக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. எப்படா சென்னைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஆமா, சென்னையில போய் நம்ம எங்க தங்க போறோம்?
ஏய், நம்ம ராசகண்ண மகன் சரவணன் இருக்கான்ல, அதான்டா அந்த ராசகண்ண மகன் சரவணன்டா, நம்ம ஏரியால இருந்தானே.
ஆமா,
அவன் சென்னையில ஒரு பெரிய கம்பெனில வேலை பார்க்குறான்டா.
சென்னையில இருக்கிறான்
ஆமா, அவன் ரூம்ல தான் நான் கேட்டு தங்கிக்கலாம்னு சொன்னான். ஃபோன் பண்ணி கேட்டேன் நான், நீங்க வந்து இங்க தங்கிக்கங்கடா அப்படின்றான். சென்னைக்கு போறோம், வேலை தேடுறோம், ஒரே வருஷத்துல அம்பானி ஆகிறோம்.
அம்மானியா? ஆயிடும் ஆயிடும் ஆயிடும்டா. சரி மச்சி, நம்ம படிச்ச படிப்புக்கு சென்னையில போயிட்டு ஒரு இன்ஜினியர் வேலை பாக்குறோம். மாசம் 1,00,000 ரூபா சம்பாதிக்கிறோம். இந்த ஊர்ல இருக்கவங்க முன்னாடி சும்மா அப்படியே கெத்தா வாழ்ந்து காட்டுறோம்.
ஆமாண்டா மச்சி, என் ஆளோட அப்பா இருக்கானே அந்த கருவாயன், 4 பசு மாடு எருமை மாடு வச்சுன்னு கோடீஸ்வரன் ரேஞ்சுக்கு பில்டப் கொடுக்குறான்டா.
ஆ
அதுவும் கை நிறையா சம்பாதிக்கிற மாப்பிள்ளை தான் அவன் பொண்ணு தருவானா. அந்த பொண்ணுக்காக இல்லைனா தான் அவங்க அப்பனுக்காவது கை நிறையா சம்பாதிச்சு அந்த பொண்ணுக்கு போய் கட்டணும்டா. ஏய் என்னடா சிரிக்கிறா?
இல்ல மச்சி, அந்த கருவாயம் பெத்த கருவாச்சியை கட்டுறதுக்கு நீ இவ்வளவு கஷ்டப்படுறியே, அதை பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருது.
டேய் என் ஆளை கருவாச்சின்னு சொன்னா எனக்கு கோவம் வந்துடும்.
சரி சரி, டென்ஷன் ஆகாத. சென்னைக்கு 2 பேர் வரோம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டியா?
சொல்லிட்டேன்டா, ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்.
சரி ஓகே, நாளைக்கு சீர்காழி போயிட்டு 2 டிக்கெட் சென்னைக்கு புக் பண்ணிட்டு, பொங்கல் டைமு கூட்டமாக இருக்க போகுது.
சரி
முதல்ல சென்னைக்கு போகிறோம், சும்மா ஜம்முன்னு போய் இறங்கணும், சரியா?
ஓகேடா, போறேன்டா.
ஓகே சரி போகலாம் வாடா, ட்ரெஸ் எல்லாம் வேற பேக் பண்ணணும்.
டேய் இங்க போறா, ஒரு பெரிய மைக் போட்டு விட்டு. ஐயா ஐயா என்ன ஆச்சு ஐயா?
ஐயா ஐயா ஐயா, ஏ எந்திரிங்கய்யா.
எந்திரிங்க ஐயா. டேய் தண்ணி எடுத்துட்டு வாடா. ஏய் அது அங்க இருக்கு பாடுறா.
ஐயா தண்ணி யாரோ சரக்கச்சி போட்டிருக்காங்களே, ஆபத்துக்கு பாவம் இல்லை.
டேய் சீக்கிரம் வாடா. ஐயா ஐயா எந்திரிங்க ஐயா. ஐயா.
சரிடா மச்சான், நான் கிளம்புறேன். நாளைக்கு சென்னைக்கு போகிறது டிக்கெட் புக் பண்ணுறேன். போகிறதுக்கு முன்னாடி உனக்கு கால் பண்ணுறேன், வந்துரு சரியா? நான் போய்ட்டு வரேன்டா.
நாம் சென்னைக்கு போயிட்டா அப்பாவும் இந்த மாதிரி தனியாக கஷ்டப்படுவாங்களோ?
இப்படியே இருந்தால் தோட்டம் தரவெல்லாம் பாழா போடும் போல இருக்கு. நாளைக்கு நானும் தனிமரமாக நிற்கணும். இப்படிப்பட்ட நிலைக்கு ஆளாக்குறான். இது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
தம்பியும் புடிவாதமாக இருக்குது, என்னங்க ஐயா பண்ணலாம்?
அட விடு மாணிக்கம், தலையில் என்ன எழுதியிருக்கோ அப்படியே நடக்கட்டும். நான் அனாதையாக செத்து போகணுன்னா செத்து போயிடுறேன்.
ஐயா ஐயா என்னங்க ஐயா ஆச்சே? ஐயா ஐயா
அப்பா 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 என்னப்பாச்சு?
என்னங்க ஆச்சே? ஐயா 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 என்னாச்சு?
அண்ணா என்னண்ணாச்சு? எதுவும் வேணுமா?
மாத்திரை எடுத்துங்க.
அண்ணா மாத்திரை எங்க எடுத்துட்டு வாங்கண்ணா. போ. அப்பா ஏன்பா என்னப்பாச்சு? அப்பா அப்பா கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா. கொடுங்க கொடுங்க. அப்பா வாயை திறங்கப்பா, தண்ணி குடிங்க கொஞ்சம். இன்னும் கொஞ்சம் குடிங்கப்பா தண்ணி.
இப்படி படித்த எல்லாரும் வெளியூர் போயிட்டாங்கன்னா இந்த ஊர் விவசாயம் எல்லாம் யாரா பார்த்துக்கிறது? அது மட்டும் இல்லை, நம்ம அப்பா அம்மாவோட கடைசி காலத்தில் நம்ம அவங்க கூட கூட இருக்க முடியாது. 30 வருஷத்துக்கு முன்னாடி அரிசி கிலோ 5 ரூபா, ஆனால் இன்னைக்கு 55 ரூபா விற்கிது. அதில் வர லாபத்தில் விவசாயியால் அவன் வச்ச மூக்குத்தியை கூட மூக்க முடியுமான்னு தெரியல. இதுக்கெல்லாம் கவர்மெண்ட் தான் ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் எடுத்துகிட்டு வரணும். பட் அது எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு தனி மனுஷனா நாம் விவசாயத்துக்காக என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இதை நாம் 2 பேர் சேர்ந்தா செய்ய முடியாது, எனக்கு நல்லா தெரியும். பட் நமக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் குரூப் எல்லாருமே வேணும். உனக்கு தெரிஞ்ச யாராச்சும் இருந்துச்சுன்னா அவங்கள இது கூட மிக்ஸ் பண்ணி விடு.
சரி சரிடா, என்கிட்ட வாட்ஸ்அப் இருக்குது, என் குரூப்பில் பார்க்குறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட.
பண்ணுறோம், விவசாயம் பண்ணுறோம்.
சூப்பர்ரா. அப்படின்னா ஒன்று பண்ணு, நாளைக்கு எல்லாருக்கும் மெசேஜ் பண்ணி ஒரு 9 மணிக்கு அந்த தொடக்கப்பள்ளிக்கிட்ட வர சொல்லிடு. நாம முடிஞ்ச அளவுக்கு அவங்க கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி பார்க்கலாம். மச்சான், எனக்கு புரியுது, உன் அத்தை பொண்ணு கனவு, அந்த லட்சியம் இந்த லட்சியம். நான் நல்லா யோசிச்சு பார்த்துட்டேன்.
சரிடா
நமக்கு வேற வழி கிடையாது, விவசாயம் தான் ஆகணும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, சமாளிச்சுக்கலாம்.
சரிடா, ஓகேடா ஓகேடா ஓகேடா.
எதுக்கு ப்ரோ எங்களை வர சொன்னீங்க?
சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நாங்கள் கூப்பிட்டதை மதித்து இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கொஞ்சம் டீப்பாக திங்க் பண்ணி பாருங்கள். நாம் எல்லாம் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கோம். சென்னைக்கு போய் வேலை செஞ்சாலும் சரி, ஃபாரின் போய் வேலை செஞ்சாலும் சரி, நமக்கு தெரியாத ஒரு வேலையை 6 மாதம் ட்ரைனிங் சொல்லி கற்றுக்கிட்டு அந்த வேலையை செய்ய போகிறோம். அதுக்கே நமக்கு தெரிஞ்ச விவசாயத்தை இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பண்ணக்கூடாது? கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான், பட் முயற்சி பண்ணால் செய்ய முடியும்.
இப்போ நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்களோ, முன்னாடி நானும் அதே மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். மச்சான் சொன்னதுக்கப்புறம் தான் விவசாயத்தோட அருமை எனக்கு புரிய ஆரம்பிச்சுது. அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன்.
ஆட்கள் தேவை இப்படிக்கு விவசாயி அப்படின்னு ஏன் போட்டிருக்கீங்க?
ப்ரோ, அந்த மாதிரி போட்டதுனால தான் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க. இல்லைன்னா நீங்கள் இங்கே வந்திருக்கவே மாட்டீங்க.
அண்ணே, எங்கள் தாத்தா விவசாயி கஷ்டப்பட்டார், எங்கள் அப்பா விவசாயி கஷ்டப்பட்டார், கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு என்னை படிக்க வச்சுருக்காங்க. இப்போது நீங்கள் என்னை விவசாயம் பண்ண சொல்கிறீங்க. எங்கள் அப்பா கூட சேர்ந்து நானும் கஷ்டப்படணுமா?
கரெக்டு. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள். என்னோட தாத்தா எங்கள் அப்பா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு விவசாயம் பண்ண, என்னோட அப்பா நான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு விவசாயம் பண்ணேன். ஆனால் நாம் அடுத்த தலைமுறையை பற்றி யோசிக்க கூட இல்லை. நம்ம தாத்தா அப்பா அடுத்த தலைமுறை நல்லா இருக்குன்னு நினச்சி விவசாயம் பண்ணியே நம்ம இந்த நிலமையில இருக்கோம். நாம் அடுத்த தலைமுறையை பற்றி யோசிக்கவே இல்லை. அப்போ அடுத்த தலைமுறையோட நிலைமை என்ன?
நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் உப்பு தண்ணி புகுந்து வயலெல்லாம் பொட்டக்காடாக கிடக்கு. இன்னொரு பக்கம் கருவக்காடு முளைச்சி விவசாயம் போயிடுச்சு. காவிரிலையும் தண்ணி வரல. அப்புறம் எப்படி நீங்கள் விவசாயம் பண்ணி ஜெயிக்கலாம்னு சொல்கிறீங்க?
ஓகே, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான். இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன்லாம் நெட்டில் சர்ச் பண்ணி நிறைய விஷயம் நான் கேதர் பண்ணி வச்சுருக்கேன். அதை பற்றி நம்ம விரிவாக பேசுவோம். கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்மளோட தாத்தா காலத்தில் படிப்பறிவே இல்லாமல் அவங்க எவ்வளோ விவசாயம் பண்ணும்போது படித்த நாம அதை விட எவ்வளோ பெட்டராக பண்ணலாம். கண்டிப்பாக நம்ம பண்ணுவோம்.
நம்ம 10 பேர் நினைச்சா அது முடியுமா?
இங்கே எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் தெரியும். ஆனால் யார் தொடங்கி வைக்கிறது அப்படின்றத பிரச்சனை. தொடக்கம் நம்மிடமிருந்தே தொடங்கட்டும்.
ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போனால் 10 தேதிக்குள்ளே சேலரி வந்துடும். ஆனால் விவசாயத்தில் அப்படி இல்லை. நீங்கள் கேரண்டி கொடுங்க, நாங்கள் கூட வரோம்.
என்னது கேரண்டியா? விவசாயன்றது ஒரு கார்ப்பரேட் கம்பெனி கிடையாது. அது மண்ணை நம்பி பண்ணுற விஷயம். விவசாயம் பண்ணால் நம்மளையும் காப்பாற்றும், நமக்கு பின்னாடி வர தலைமுறையும் காப்பாற்றும். இங்கே முதலாளியும் நாம தான், தொழிலாளியும் நாம தான். இதில் யாருக்கும் கை கட்டி பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இது எல்லாத்தையும் விட இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளை பெற்றவங்களுக்கு ஒரு 60-65 வயசு இருக்கும். அவங்களோட கடைசி காலத்தில் நாம் அவங்க கூட இருக்கிறது தான் நாம் அவங்களுக்கு செய்கிற மிகப்பெரிய கைமாறு. என்னோடய ஃப்ரெண்டு ஃபாரினில் இருக்கான். அவனோட அப்பாவோட கடைசி காரியத்துக்கு வர முடியாத நினச்சி அவன் இப்போ வரைக்கும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கான். அந்த மாதிரி ஒரு நிலைமை நமக்கு வரக்கூடாது. நம்ம பெற்றவங்களை நம்ம அனாதையாக விடக்கூடாது. விவசாயம் ஒன்றுத்தில் மட்டும்தான் கடைசி வரைக்கும் நம்ம சொந்தத்து கூடயும் நம்ம ஃபேமிலி கூடயும் இருக்க முடியும். கொஞ்சம் நல்லா யோசிங்க, எங்கள் கூட வாங்க, ஒரு பசுமையான செழுமையான விவசாயத்தை உருவாக்குவோம்.
இதெல்லாம் சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. என் கூட வரங்க, வாங்கடா.
கவலைப்படாதீங்க ப்ரோ, அவங்க போனாங்க, நாங்கள் இருக்கோம். பாருங்க, நம்ம பசங்க எல்லாரும் இருக்காங்க, சிறப்பாக போகும்.
Thanks bro, ரொம்ப thanks. ரொம்ப பயந்துட்டேன் ப்ரோ.
Thanks bro, ரொம்ப thanks bro.
விவசாயத்தோட மிகப்பெரிய எதிரி இந்த கருவேல மரம் தான்டா. இதை வெட்டுறதுலேருந்து நம்மளோட விவசாய பணி தொடங்கட்டும்.
என்னடா வெட்டவே முடியல, இப்படி காஞ்சி போய் கிடக்குது.
அதோ வெட்டுறான் பாடுறா, அந்த மாதிரி ஓங்கி வெட்டு.
அப்பாடா, பசங்கள்லாம் விவசாயத்தில் இறங்கிட்டாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்த தலைமுறை நல்லா இருக்குங்கிற நம்பிக்கை வந்துருச்சுப்பா. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இப்போ தான் எனக்கு.
சீனு, 10 பேரை வச்சு என்ன செய்ய முடியும்னு கேட்டீங்கல்ல, சாதிச்சிட்டோம்ல இப்போ.